ஹாய், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் சாப்பிட வந்தேன். என் பொண்டாட்டிங்க பாருங்க, நான் டயட் கண்ட்ரோலாக இருக்கணும்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் பொரியல், கேரட்டு பொரியல், கீரை கூட்டு, முட்டை. அதுலேயும் ஒரு கண்டிஷன் என்னன்னா ஒயிட்டு இந்த வெள்ளைக்கரு மட்டும் தான் சாப்பிடணுமா?
இல்ல இல்ல, ஒரு முட்டை தானே, அதனால பிரச்சனை இல்லை, சாப்பிடலாம்.
சரி ஓகே.
ரெண்டு முட்டையா இருந்தா மட்டும் எக் ஒயிட் ரெண்டு, அந்த எல்லோ கலர் வந்து ஒன்று மட்டும் சாப்பிடணும்.
ஆனால்
இது கேரட் பொரியல் இல்லை, beetroot.
ஆ B
Sorry, beetroot carrot அந்த ரெண்டு காயுமே இருந்துச்சா மிக்ஸ் பண்ணிட்டேன்.
அடங்கப்பா, அப்போ நாலு விதமான காய்கறி இருக்கு போல இருக்கே. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டிதான். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். சூப்பர் மார்க்கெட் வேறு போயிட்டு கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
ஏன் காலின் வாங்கிட்டு வர சொன்னேன், ஏன் வாங்கல?
காலிங் காலிங்னா கண்ணாடி துடைக்கிறது தானே, அதை மறந்துட்டேன்.
காலினா கோழினா? ம்,
நெக்ஸ்ட் டைம் நான் போகும்போது பண்ணுறேன்.
சின்ன சைஸாக பார்த்து வாங்கணும்.
ம்
பிரெட்டு
ப்ரெட்டு வாங்கியிருக்கேன்.
ஏய்
ஆனால் நீ உயிரை எடுப்பிய. ஏங்க நீங்களே சொல்லுங்கள், ஃப்ரெஷ்ஷான ப்ரெட்டு வேணும், ஃப்ரெஷ்ஷான ப்ரெட்டு வேணும்.
வாங்கினியா?
நான் தாங்க உட்காந்து போடணும். கடையில் ஏமாந்து போட்டுருக்கான்.
அப்படி இல்லை,
கடைக்காரன் என்ன சொல்கிறான், இப்போ போட்டதுதான் சார், இப்போ வந்ததுதான் சார் இருக்கிறான். எடுத்து வந்தால் இருபத்தெட்டு ரூபா. நீ உனக்கு பார்த்தே வாங்க தெரியாதுன்னு அதான் முடிவு பண்ணிட்டேங்க.
இல்
ப்ரெட்டு வாங்குற மாதிரி இருந்தா தயவு செஞ்சு நீயே வா, என்ன மெனக்கெட்டு நான் உன்னை அழைச்சிட்டு போகிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கி போகிறோம். தலைவலியா இருக்கு.
இங்கே பாருங்களேன், நான் சொல்றது பிரெட் வந்து இப்போ சூப்பர் மார்க்கெட்லாம் அப்படியே ப்ரிசர்வேட்டிவா ஏதோ மிக்ஸ் பண்ணி அப்படியே இருக்குமே, பேக் பண்ணி இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லை. நம்ம பேக்கரியில் கிடைக்கும் பாருங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல, அதை தான் நான் சொல்கிறேன்.
ஆ நான் என்ன சொல்கிறேன்
ஆ, இதை தான் நான் வேணான்றேன். இதுதான் இல்லை.
பார்த்தீங்களா, இதுதாங்க இப்போ வாங்கினதுங்கிறானுங்க.
இது வந்து எப்படின்னா நம்
நான் பிராண்ட் எதுவும் காட்டிக்க விரும்பல, பார்த்துக்கங்க. இந்த மாதிரி தாங்க இருக்கு சூப்பர் மார்க்கெட்லேயும் சரி, பேக்கரிலையும் சரி. என்ன பண்ணுறது?
பேக்கரியில் ஃப்ரெஷ்ஷாக போட, நம்ம ஊரில் இந்த விக்னேஸ்வராவில் போட மாட்டாங்க. விக்னேஸ்வரான்னு ஒன்று இருந்தது, ஞாபகம் இல்லை. விக்னேஷ் ஆ ராகவேந்திரா பிரெட், அதுதான் எப்பயுமே வாங்குவோம்.
ராகவேந்திரா ராகவேந்திரா பேக்கரியே கிடையாது இப்ப.
என்ன
அந்த அளவுக்கு அவுடேட்டடா இருக்கா பாருங்க. என்ன போனார திருச்சி கடி,
ஏய், நான் அங்கே வேலைக்கு போயிட்டு இருந்தப்ப எனக்கு தெரியும்.
நீ போன வேலை கிமுல போன, இது கிபி. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இப்படிதான் ஏதாவது நச நசன்னு பேசிட்டு இருப்பான். உங்க வீட்டில் நீங்க உங்க வீட்டுக்காரெல்லாம் இப்படிதான் தொல்லை பண்ணுவீங்களா, இல்லை ஜாலியா இருப்பீங்களா சொல்லுங்க. என்ன சாப்பிட்டீங்க?
அப்புறம் நீங்க என்ன செல்லக்குட்டின்னு சொன்னதுக்கு ஒரு நெகட்டிவ் கமெண்ட், செல்லக்குட்டியா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
நம்ம நார்மலாவே அப்படித்தானே பேசிப்போம்,
நான் என் செல்லத்தை செல்லக்குட்டின்னு தான் கூப்பிடுவேன். இதுல என்ன இருக்கு? இத்தனை வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் என்ன கேட்டாங்க, செலிப்ரிட்டி அப்படி இப்படின்னு சொல்லி கலாய்ச்சானுங்க.
அவங்களுக்கு அது புதுசா இருக்கு.
நார்மலாக பண்ணுறோம், ஆனால் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லைன்னா சொல்ல.
உங்களை மாதிரியே தான் அவனுங்களும்.
இன்னொன்னு வேற வீடியோல அவங்க தங்கம்னு சொல்லுவாங்க, நீங்க செல்லக்குட்டின்னு சொல்றீங்க, அதான் டிஃப்ரென்ஸு. அதே மாதிரி பண்றீங்கன்னு அப்பதான் நான் நினைச்சிட்டேன், நீங்க ஒரு வீடியோ கூட பார்த்தது கிடையாது யாரோடதும். நான் சொல்றதுக்கு அப்புறம் தான் வீடியோவே எடுக்க போறேன். இன்னொன்னு அது பேசுனது நம்ம கண்டென்ட் மாதிரி பேசி வச்சுட்டும் எடுக்கவே இல்லைல்ல, அவங்க அப்படி கேட்டிருக்காங்க.
ஆக்சுவலாக இதுவே வந்து சும்மா ஷேர் பண்ணுவோம், அப்படியே நம்ம லைஃப் லைஃப் ஸ்டைல் அப்படியே ரொட்டீனாக போட்டுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு ஒரு ட்ரை தான். இன்னொன்று ஷார்ட்ஸ் மாதிரி தான் எடுக்கலாம்னு தான் நினச்சோம். கடைசியில் அது பாட்டுக்கு லென்த்தாக போயிட்டுருக்கு. இதுவே என்ன ஆக போகுதுன்னு தெரியல. எவ்வளோ எவ்வளோ நேரம் போயிட்டுருக்கு?
ஆயிட்டு தான் இருக்கு, பரவாயில்ல, ஸ்பிளிட் பண்ணி போட்டுக்கலாம்.
சரி சரி, ரெண்டாக பிரித்து போட்டுக்கிறோம். வேற என்ன சொல்கிறது?
அதுக்குதான் அதுக்கு நீங்க சொல்லுங்க செல்லக்குட்டின்னு சொன்னது அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க. எதுவா இருந்தாலும் நெகட்டிவா சொன்னா என்னதான் பண்றது? நான் அப்பதான் யோசிக்கிறேன், அப்ப அவங்க உங்க ஹஸ்பண்ட் வந்து கூப்பிட மாட்டாங்களா ஒரு ஒரு பாசமா ஆசையா?
தளபதி சொல்லியிருப்பார் இல்லையா? ஆனால் எனக்கு என்ன தெரியுமா ஆசை, மாமான்னு கூப்பிடுறீ மாமான்னு கூப்பிடுறீன்னு சொல்லுவாங்க.
நீ நீ எப்பவுமே அப்படிதானே சொல்லுவ. எனக்கு அது வராது.
புட்டு போட்டாலும் வரமாட்டேங்க அவளுக்கு.
கமெண்ட்ல கூட சொல்லியிருந்தாங்க மாமான்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் அம்மா அம்மான்னு தானே கூப்பிடுவேன், அப்படியே பழகிடுச்சு. இல்லைன்னா வா போ, ஏ டேய் வாடா போடா, டேய் வாடா கருவாயா,
போடா போடா, அதெல்லாம் வெளில சொல்றது இல்லை. என்ன பண்றது, பாசமா கூப்பிடுறேன்.
அதான் செல்லமா கூப்பிடுறது. அவங்கவுங்களுக்குன்னு ஒண்ணு இருக்கும்ல. இப்ப அவங்க வீட்டுக்காரவங்கள அவங்க கூப்பிடுவாங்க, அவங்க ஒய்ஃபை அவங்க கூப்பிடுற மாதிரி ஒண்ணு ஒண்ணு செல்லமா இருக்கும்.
செல்லமா அடி வாங்கும்போது தெரியாத செல்லம் ரொம்ப மோசமா இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட்டு ஒரு லைட்டாக ஒரு தூக்கம் போட்டு போகிறேன்.
தூங்க போறியா? மேனேஜர் பாத்துட்டு இருக்காரு.
இல்லை இல்லை தூங்க மாட்டேன். ஆமாங்க, மேனேஜர் வேற ஒரு சப்ஸ்கிரைபரு சார். ஹாய். ம் தூங்கலாம் மாட்டேன், வேலை தான் எனக்கு முக்கியம். சாப்பிட்டு உடனே கிளம்பணும். சரி, இன்னொரு நாள் பார்ப்போம். பாய்.